வணக்கம். இன்று 60வது குறள். மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட் பேறு. இந்த குறளின் விளக்கம்: மனைவி நற்பண்பே இல்வாழ்க்கைக்கு மங்களம் என்று கூறுவர். நல்ல மக்களை பெறுதலே அதற்கு நல்லணிகலம் என்று கூறுவர். எளிய முறையில் விளக்கம்: ஒரு பெண்ணின் நல்ல பண்புகள்தான் வீட்டுக்கு உண்மையான அழகு. அவள் நல்ல குழந்தைகள்தான் அந்த வீட்டின் அலங்காரம். ஆங்கிலத்தில் விளக்கம்: A woman's virtue is the true beauty of a home, and her good children are the ornaments that make the home shine. இன்னையோடு வீட்டுச் சிறப்பு அதிகாரம் முடிந்தது. தொடர்ந்து மக்கட்பேறு அதிகாரம் நோக்கி போவோம். அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.